பதிமூன்றாவது மலேசிய திட்டம் அனைவருக்கும் சொந்தமானது. தனிநபர்கள், சமூகங்கள், தனியார் துறை மற்றும் அரசாங்கம் இணைந்து மக்களின் கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் உயர்த்த முயற்சிக்கும் வகையில் அது இருக்கும், இருக்க வேண்டும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். உலகளாவிய நிச்சயமற்ற சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அதனை உறுதி செய்வது மிகவும் சவாலான ஒன்றுதான். என்றாலும் மடானி அரசாங்கம் தன்னால் ஆன அனைத்தையும் செய்யும் என இன்று மக்களவையில் பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தை தாக்கல் செய்தபோது அவர் கூறினார். அதன் வெற்றியை உறுதி செய்ய அறுநூற்று பதினொன்று பில்லியன் ரிங்கேட் முதலீடு தேவை. இந்த தொகையில் இருந்து வளர்ச்சிக்கான ஒதுக்கீடு நானூற்று முப்பது பில்லியன் ரிங்கேட்டாகவும் ஜிஎல்சி மற்றும் ஜிஎல்ஐசி நிதி ஒதுக்கீடு நூற்று இருபது பில்லியன் ரிங்கேட்டாகவும் உள்ளது. இவ்வேளையில் அடுத்த ஐந்தாண்டுகளில் நாட்டின் தனிநபர் மொத்த வருமானம் எழுபத்தேழாயிரத்து இருநூறாக அதிகரிக்கும் என்றும் அதிக வருமானம் உள்ள நாட்டின் வரம்பை விட அதிகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சமூக நீதியின் கொள்கைகளுக்கு இணங்க டீசல் மற்றும் மின்சாரத்திற்கான இலக்கிடப்பட்ட மானியங்களை மேம்படுத்துவதன் மூலம் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளை கட்டுப்படுத்த அரசாங்கம் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. உற்பத்தி துறையில் ஏழு லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளையும் டிஜிட்டல் பொருளாதாரத்தில் மேலும் ஐந்து லட்சம் தொழில் வாய்ப்புகளையும் உருவாக்க அரசாங்கம் இலக்கு வைத்துள்ளது. இளைஞர்களின் பங்களிப்பை அதிகரிக்க அரசாங்கம் பெர்காசா தீவேட் மடானி நிதி திட்டம் மற்றும் தீவேட் பயிற்சி நிதியை அறிமுகப்படுத்தும். இரண்டாயிரத்து எட்நூறு கிலோமீட்டர் தூர கிராமப்புற சாலைகள் மேம்படுத்தப்படும். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளுக்கு மத்தியில் மக்களின் சுமைகளை குறைக்க எஃப்டிஆர் மற்றும் சாரா பங்களிப்புகள் போன்ற முயற்சிகள் தொடர்ந்து உதவும். மலிவு விலையில் உணவு கிடைப்பதை உறுதி செய்வதற்காக ஜுவாலான் ரஹ்மா, மெனு, கேஃபே ரஹ்மா மற்றும் பாக்குல் ரஹ்மா போன்ற முக்கிய திட்டங்கள் மூலம் பாயுங் ரஹ்மா முயற்சி தீவிரப்படுத்தப்படும். பாலர் மற்றும் இடைநிலை பள்ளி சேர்க்கை விகிதங்களை தொன்னூற்றி எட்டு விழுக்காடாக உயர்த்த அரசாங்கம் உறுதியாக உள்ளது. ஈராயிரத்து இருபத்தாறு முதல் ஈராயிரத்து முப்பது வரை ஒரு மில்லியன் மலிவு விலை வீடுகளை கட்டவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. மடானி மக்கள் குடியிருப்பு, அரசு ஊழியர்களுக்கான வீடமைப்பு திட்டம், புதிய வீடுகளை கட்டுவதற்கான உதவி, மக்கள் வாங்கும் சக்திக்குட்பட்ட வீடமைப்பு திட்டம், மாநில அரசுகள் மற்றும் தனியார் வீடமைப்பு மேம்பாட்டு திட்டங்களை அது உள்ளடக்கியிருக்கும். இவ்வேளையில் ஐந்து வயதில் இருந்து பாலர் கல்வியை அரசாங்கம் கட்டாயமாக்க உள்ளது. சுகாதாரத்துறை நாற்பது பில்லியன் ரிங்கேட்டை பெறும். இது சுகாதார சேவைகளுக்கான மக்களின் பாக்கெட்டில் இருந்து செலவினங்களை குறைக்கும் நோக்கத்தை கொண்டது. மாஸ்கோ குறியீடு எட்டு மற்றும் அதற்கு மேற்பட்டவரின் கீழ் தீவிட் பட்டதாரிகள் உட்பட பட்டதாரிகள் மற்றும் பகுதி திறன் கொண்ட தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் விரிவுபடுத்தப்படும். அவர்களின் தகுதிகள் மற்றும் திறன்களுக்கு ஏற்ப நியாயமான ஊதியம் கிடைப்பதை இது உறுதி செய்யும். ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் வெளிநாட்டு தொழிலாளர்களின் எண்ணிக்கையை பதினைந்து விழுக்காட்டில் இருந்து பத்து விழுக்காடாக குறைக்கவும் அரசாங்கம் இலக்கு வைத்துள்ளது. ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டு வாக்கில் உயர் வருமானம் பெறும் நாடாகவும் உலகின் முப்பது மிகப்பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றாக உயரவும் மலேசியா இலக்கு கொண்டுள்ளதாக பிரதமர் அறிவித்தார். இந்திய சீன சமூகங்கள், குறிப்பாக குறைந்த வருமானம் பெறுவோரின் தேவைகள் பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் புறக்கணிக்கப்படாது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அந்த உத்தரவாதத்தை வழங்கியுள்ளார். அவர்களின் கல்வி, தொழில் முனைவு மற்றும் வீடமைப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு முழுமையான அணுகுமுறையை அரசாங்கம் தயார் செய்யும் என்றார் அவர்.
Keperluan masyarakat Cina dan India berpendapatan rendah tidak akan diketepikan sama sekali. Pendekatan menyeluruh meningkat sosioekonomi masyarakat itu perlu mencakupi aspek pendidikan, keusahawanan dan perumahan. Tahap sosioekonomi Kampung Baru Cina akan diperkukuh menerusi pelaksanaan Pelan Induk Pembangunan Kampung Baru yang akan menyediakan dana pembiayaan bagi kegiatan keusahawanan termasuk menyedia dan menambah baik tapak penjaja. Inisiatif dan program merangkumi pendidikan dan pembangunan bakat termasuk STEM dan T V E T akan dilaksanakan bagi meningkatkan peluang kerjaya masyarakat India. Inisiatif baik pulih rumah, pemantapan tata kelola pengurusan masyarakat India akan turut dilaksanakan. Infrastruktur dan kemudahan awam akan ditambah baik bagi meningkatkan akses jaringan sosial dan peningkatan kualiti hidup semua rakyat termasuk masyarakat Cina di India, wanita, belia dan warga berusia.
இந்திய சமூகத்தின் தொழில் வாய்ப்புகள் மேம்படுத்தப்படும். அதற்காக அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் ஆகிய துறைகளை உள்ளடக்கிய ஸ்டெம் மற்றும் தீவெட் எனப்படும் தொழில் பயிற்சி மற்றும் தொழிற்கல்வி உள்ளிட்ட கல்வி மற்றும் திறமை மேம்பாடு முயற்சிகளும் திட்டங்களும் செயல்படுத்தப்படும். அதே சமயம் இந்தியர்களின் வீடமைப்பு பிரச்சினைகளுக்கு உரிய கவனம் செலுத்தப்பட்டு அவை மேம்படுத்தப்படும். இந்திய சமூகத்தை நிர்வகிப்பதும் வலுப்படுத்தப்படும் என்றார் அவர். சீனர்களின் புதிய கிராம மேம்பாட்டு பெருந்திட்டத்தின் வாயிலாக புதிய கிராமங்களின் சமூக பொருளாதார நிலை வலுப்படுத்தப்படும். இதில் தொழில் முனைவோருக்கான நிதி ஆதரவு மற்றும் அங்காடி வியாபாரிகளுக்கான தளங்களை மேம்படுத்துவதும் அடங்கும். அரசாங்கத்தின் ஐந்தாண்டு கால திட்டமான பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தை இன்று மக்களவையில் தாக்கல் செய்து உரையாற்றிய போது அன்வார் அவ்வாறு கூறினார்.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் தாக்கல் செய்த பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் இந்திய சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான திட்டங்கள் முறையாக அமலாக்கம் காண்பதை உறுதி செய்ய நாட்டில் தொன்னூற்றைந்து விழுக்காட்டுக்கும் மேல் இந்திய மக்கள் தொகையை கொண்ட முப்பத்தி எட்டு இடங்களில் சமூக பொருளாதார மேம்பாட்டு பிரிவு அமைக்கப்பட வேண்டும். மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் அவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். இந்த பிரிவில் நகர்ப்புற மற்றும் ஊராட்சி நிறுவனங்களை சேர்ந்த திறமையான பணியாளர்கள் பணியமர்த்தப்படலாம். அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் முன்னேற்றத்தை ஒருங்கிணைக்க, கண்காணிக்க மற்றும் இயக்க அவர்கள் உதவுவார்கள் என்றார் அவர். இது இந்திய சமூக உருமாற்ற பிரிவான மித்ராவின் கட்டமைப்பில் இருந்து தனித்து செயல்பட வேண்டும். ஆக்ககரமான அமலாக்கம் மற்றும் பொறுப்பேற்றலை இது உறுதி செய்யும் என அவர் கூறினார். பதிமூன்றாவது மலேசிய திட்டம் மற்றும் இந்தியன் ப்ளூ பிரிண்ட் எனும் மலேசிய இந்தியர் பெருந்திட்டம் டூ பாயிண்ட் ஓ ஆகிய திட்டங்களின் நோக்கங்களுடன் இணைந்த திட்டங்கள் தொடர்ச்சியான மற்றும் நிலையான பயனை அடைவதை இச்சிறப்பு பிரிவு உறுதி செய்யும். இந்திய கலந்தாலோசனை மன்றத்தால் வரையப்பட்ட பரிந்துரைகள் டிசம்பர் ஈராயிரத்து இருபத்து நான்கில் பொருளாதார திட்டமிடல் பிரிவிடம் மஇகா முன்வைத்த நிலையில் இன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் அவை சேர்த்துக் கொள்ளப்பட்டதற்கும் விக்னேஸ்வரன் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இவ்வேளையில் இந்திய ஆலோசக மன்ற குழுவின் கீழ் ஒரு நிலையான சமூக பொருளாதார மேம்பாட்டு அறக்கட்டளையும் நிறுவப்பட வேண்டும். இது சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான அமைச்சரவை குழுவின் செயலகமாக செயல்பட வேண்டும் என்றார் விக்னேஸ்வரன். மலேசிய இந்திய சமூகத்தின் நல்வாழ்வுக்காக இத்திட்டங்கள் அனைத்தும் செயல் வடிவம் பெறுவதை உறுதி செய்ய மஇகா அரசாங்கத்துடனும் இன்ன பிற தரப்புகளுடனும் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் விக்னேஸ்வரன் தெரிவித்தார். பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தின் கீழ் பல முக்கிய வியூக திட்டங்களால் இந்திய சமூகம் நேரடியாக பயனடையும். இது மடானி பொருளாதார கொள்கைக்கு ஏற்ப அமைவதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார். மலேசிய இந்தியர்கள், குறிப்பாக குறைந்த வருமானம் பெறுவோரின் சமூக பொருளாதார நிலையை பன்முக அணுகுமுறை மூலம் உயர்த்துவதை இந்த ஐந்தாண்டு கால திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இதில் உயர் வருமான வேலைகளுக்கான பாதையாக ஸ்டெம் மற்றும் தீவெட் துறைகளில் தரமான கல்வி மற்றும் திறமை மேம்பாட்டிற்கான அணுகலை விரிவுபடுத்துவதும் அடங்கும் என ரமணன் கூறினார்.
இந்த ஆர்எம்கே பதிமூணுல நம்மளை பார்த்தோன்னா நிறைய இனிஷியேட்டிவ், நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து நம்மளோட அரசாங்கம் வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு பிரதமர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க வந்து நம்மளை வந்து பெரிய முக்கியம் நம்மளை எங்கே கொடுக்க போகிறோன்னா ப்ரோக்ராம் ஸ்டெம்ல நம்மளை வந்து ஒரு பெரிய முக்கியம் நம்ம கொடுக்க போகிறோம், ப்ரோக்ராம் டிவேட்ல நம்மளை வந்து சரியான முக்கியம் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன் வந்து இந்த ரெண்டு ப்ரோக்ராம் நம்மளை பார்த்தோன்னா ஒரு நல்ல இனிஷியேட்டிவ்னா இந்த ரெண்டு ப்ரோக்ராம் இப்போ வந்து நம்மளோட தமிழ் சமுதாயம் வந்து அவங்களோட வேலை செய்கிற பே ஸ்கேல் வந்து ரொம்ப குறவாக இருக்குது.
ஆனால் இந்த மாதிரியோட டிவேட் ப்ரோக்ராம்ஸ், அவங்கள ஸ்டெம் ப்ரோக்ராம் அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அவங்க செஞ்சாங்கன்னா அவங்கள வந்து ஒரு ஹை இன்கம் ஏர்னரோட ப்ராக்கெட்க்கு அவங்கள வர முடியும். ஸோ அவங்களோட வந்து சம்பளம் மேபி ஒரு காலத்தில் வந்து ரெண்டாயிரம் வெள்ளி மூவாயிரம் வெள்ளி ஒரு மாதம். ஆனால் இந்த ப்ரோக்ராம் டிவேட் வந்து அவங்க ஆரம்பித்தாங்க நாலாயிரம் வெள்ளி, அஞ்சாயிரம் வெள்ளி, எட்டாயிரம் வெள்ளி வரைக்கும் அவங்க போக முடியும். ஸோ இது வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலும் அவங்களோட வாழ்க்கையை வந்து இன்னும் மேலே ஏற்றுறதுக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் எல்லாம் ரொம்ப முக்கியம்.
அதே சமயம் சேதமடைந்த வீடுகளை பழுது பார்த்தல், வசதி கட்டமைப்புகளை மேம்படுத்துவது போன்ற அறிவிப்புகள் மக்களுக்கு, குறிப்பாக இந்தியர்களுக்கு நன்மை பயக்கும் என்றார் அவர்.
நம்மளோட ஹவுசிங், நம்மளோட வீடோட நைட் தராஃப்க்கு அவங்கள வந்து அந்த மாதிரியோட இனிஷியேட்டிவும் ஒரு செக்மெண்ட்ல அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளை பார்த்தோன்னா இந்த மாதிரியோட இனிஷியேட்டிவ் வந்து நம்மளை வந்து சும்மா நம்மளோட ஆசைக்கு அரசாங்கம் வந்து அனௌன்ஸ் பண்ணல. பிரதமர் வந்து நல்லா யோசித்து நல்லா அவங்கள வந்து நம்மளோட ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கூட பேசிட்டு தான் வந்து அவங்கள வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் செஞ்சுருக்காங்க. ஏன் வந்து இப்படி சொல்கிறாங்க? ஒரு ஃப்ரேம் ஒர்க் வந்து நம்மளோட Malaysian blue Indian blue print வந்து பாய்ச்சிட்டு அந்த ப்ளூ பிரிண்ட் வந்து எந்த வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப தேவை, இப்பயே நம்மளை செய்யணும். அந்த ப்ளூ பிரிண்ட் வந்து அந்த செக்மெண்ட்ல அவங்கள எடுத்து அவங்கள வந்து இன் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க இந்த ஆர்எம்கே தேர்ட்டீனில் நம்மளை பார்த்தோன்னா.
இவ்வேளையில் இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டமான ஸ்பூமி, இந்திய சமூகத்துக்கான சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டமான பி பி எஸ் எம் I போன்றவை தொடரும். கல்வி, தொழில் முனைவு மற்றும் சமூக நல்வாழ்வை உறுதி செய்ய இது அவசியம் என அவர் கூறினார். புதிதாக இந்திய கிராமங்களுக்கான மேம்பாட்டு திட்டமும் அறிமுகப்படுத்தப்படும். அதே சமயம் உயர் மதிப்புள்ள துறைகளில் இந்தியர்களின் பங்கேற்பை ஊக்குவிக்க பிரான்சைஸ் எனும் உரிமை வணிகத்துறையில் சீர்திருத்தங்களும் மேற்கொள்ளப்பட உள்ளன. இந்த பதிமூன்றாவது மலேசிய திட்டம் இந்தியர்களை புறக்கணிக்காமல் மிகவும் கவனமாக வரையப்பட்டுள்ளது. இது நமது மக்களை நிலையான, போட்டித்தன்மை வாய்ந்த மற்றும் மடானி கொள்கை சார்ந்த எதிர்காலத்தை நோக்கி மேம்படுத்தவும் அதிகாரம் அளிக்கவும் உதவும் என ரமணன் நம்பிக்கை தெரிவித்தார். வரும் அக்டோபரில் கோலாலம்பூரில் நடைபெறவிருக்கும் ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் பங்கேற்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மலேசியா வருகிறார். இன்று காலை ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசிய போது அவ்விவகாரம் உறுதியானதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தை இன்று மக்களவையில் தாக்கல் செய்து உரையாற்றிய போது அன்வார் அத்தகவலை வெளியிட்டார். ஆசியான் அமெரிக்கா கூட்டத்தில் ட்ரம்ப் பங்கேற்கும் வாய்ப்பு இருப்பதை இம்மாத தொடக்கத்தில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கோடி காட்டியிருந்தார். தற்போது அவ்வருகை உறுதியாகியுள்ளது. இவ்வேளையில் மலேசிய பொருட்களுக்கான புதிய வரி விகிதத்தை ட்ரம்ப் நாளை அறிவிக்க உள்ளதாகவும் அன்வார் கூறினார். கடவுள் கிருபையில் மலேசிய பொருளாதாரத்திற்கு சுமையை கொடுக்காத வண்ணம் அப்புதிய வரி விகிதம் இருக்கும் என பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். ஆகஸ்ட் ஒன்று முதல் மலேசியாவுக்கு இருபத்தைந்து விழுக்காடு வரி விதிக்கப்படும் என முன்னதாக ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்நிலையில் அதைவிட குறைவான வரி விகிதம் நாளை அறிவிக்கப்படுமோ என்ற எதிர்பார்ப்பு இப்போது உருவாகியுள்ளது.